எந்த நீர் பாய்ச்சினாலும் அதுல எது விவசாயம் வருமோ அந்த விவசாயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதானே அறுவடை பண்ணுவோம். அப்ப நம்ம பூமியில எதை விதை வைக்கணும் அப்படிங்கிறத போன வாரம் பார்த்துட்டோம். அடுத்தது நம்மளுக்கு ஜமாலி ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்றது என்னண்டா, வழிபடக்கூடிய உள்ளமாக நம்ம உள்ளத்தை மாத்திக்கிறணும் அப்படின்றாங்க. அப்ப இதுக்கும் நம்ம அழகழிக்காத உள்ளமா நம்ம இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப மூணாவதாக குருட்டு உள்ளம். அதாவது குருடனுக்கு இரவு பகல் தெரியாது இல்லையா, அந்த மேடு தாவு தெரியாது, இருட்டு தெரியாது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த அந்த மனிதன் என்ன செய்வான், வண்டி ஓட்டும் போது அந்த வண்டியை எப்படி ஓட்டுவான், அதை தாவு மேடு பார்க்காம ஓட்டி என்ன செய்வான், அவனுக்கு சிரமங்கள், அவனுக்கும் சிரமப்பட்டு பிறருக்கும் சிரமத்தை உருவாக்கக்கூடிய இதாயிரும். அப்ப நம்மளுடைய உள்ளத்தையும் அந்த அந்த மாதிரி வச்சிடாம குருட்டு உள்ளமாக நம்ம ஆக்கிராம அந்த உள்ளத்துல வெளிச்சம்ங்கிறது நூரே முஹம்மதியாங்கிறது தான் வெளிச்சம். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமாவோட நம்மளுடைய வாழ்க்கையை தொடர்போட கொண்டு போனோம்னா அந்த அந்த குருட்டு உள்ளத்துக்கு வெளிச்சம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பா இருக்கும். இப்ப நம்ம நினைக்கலாம், என் உள்ளம்லாம் பளிச்சுன்னு தான் இருக்கு, நம்ம நம்ம நினைச்சுக்கிறது கிடையாது. நம்ம தூங்கும் போது கூட நம்ம த சுபுடைய நேரம் வந்துருச்சே, தஹஜ்ஜத்துடைய நேரம் வந்துருச்சே அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு வெளிச்சத்துக்குள்ள வழி. வாங்க லொகருக்கு வாங்க பன்னெண்டரை மணிக்கு சொல்லுவாங்க, ஒரு மணிக்கு சொல்லுவாங்க, நான் தொழுதுறணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் வருதே. எல்லா வேலையும் இருக்கட்டும், நம்ம தொழுது முடிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற எண்ணம் வருது. இதுதான் நம்ம நம்ம உள்ளத்துக்கு போடுற லைட்டுகள், வெளிச்சத்தை உருவாக்கக்கூடிய லைட்டுகள். இப்ப இந்த குருட்டு உள்ளமா இருக்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு உதாரணமாக ஜமாலிதி ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. ஒரு மனி ஒரு மனிதர் தேங்காய் எல்லாம் ஏத்தி ஒரு வண்டி போகுது. அது ஒத்தையடி பாதை ஒரு பக்கத்துல பிரிய போகுது. வண்டி போய்கிட்டு இருக்கிறதுல பாதை ரெண்டு பாகமா பிரியுது. இப்ப எந்த பாதையில போனா இவர் ஊருக்கு போவோங்கிறதுக்கு தெரியல. அப்ப தெரிஞ்சவங்ககிட்ட யார்ட்டையாவது கேட்கணும்ல. அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் நிக்கிறாரு. அப்ப அந்த பையன்கிட்ட கேட்கறாங்க, தம்பி இந்த வண்டி இந்த பக்கம் போனா இவ எவ்வளவு நேரம் ஆகும், இந்த பக்கம் போனா எவ்வளவு நேரம் ஆகும், இங்கிட்டு போனா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அவர் சொல்றாரு, அந்த பக்கம் உங்களுக்கு பாதை கிடையாது, இந்த பக்கம் மட்டும்தான் நீங்க சொல்ற ஊருக்கு போக முடியும். இந்த பாதையில நீங்க வந்து மெதுவா போனீங்கன்னா அரை மணி நேரத்துல போயிடலாம், வேகமா போனா ஒரு மணி நேரம் ஆகும்னு அந்த பையன் சொல்றாரு. எல்லாருக்குமே குழப்பமா இருக்கா? வேகமா போனா சீக்கிரம் தானே போகணும், கால் மணி நேரத்துலயே போயிடலாம்ல. ஆனா அந்த பையன் சொல்ற வார்த்தை என்ன சொல்றாரு, மெதுவா போனா அரை மணி நேரத்துல போயிடலாம், வேகமா போனா ஒரு மணி நேரம் ஆகுங்கிறாரு. இப்ப அந்த சொன்ன உடனே இவருக்கு கோபம் வருது. கோபம் வந்ததுல அந்த என்ன செஞ்சிட்டாரு, அந்த பையன்கிட்ட என்ன எதனால நீ இப்படி சொன்ன அப்படின்னு ஒரு ஒரு தன்மையா கேட்காம கோபமா கேட்கவும், நீங்க போய் பாருங்க உங்களுக்கு தெரியும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதாவது சொல்லி கொடுப்பவர்கள்ட்ட இருந்து நம்ம படிப்பினை என்ன எடுக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கைக்கு வரும். இப்ப இவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, போய் பாருங்க தெரியும், நான் வேகமா போய் நான் சீக்கிரம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேகமா போறாரு. கரடு முரடான பாரு பாதை, வண்டி குலுங்க குலுங்க என்ன செய்யுது, தேங்காய்கள் எல்லாம் கீழே விழுக ஆரம்பிக்குது. குதிக்க குதிக்க என்ன செய்யுது, உருளக்கூடிய த தன்மை தானே அந்த தேங்காய்க்கு இருக்கு, விழுக ஆரம்பிக்குது. ஒரு கால் தேங்காய் விழுந்துருச்சுன்னு இவர் எடுத்து எடுத்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு வண்டியை போட்டு போகும்போது ஒரு கட்டத்துல அது வண்டி கொடை சாஞ்சிருச்சு. இப்ப அதை சரிப்படுத்தி போறதுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட அந்த ஊரு போய் சேர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிருச்சு. இந்த அப்புறம்தான் உணர்றாரு, இந்த பையன் சொன்னதை நம்ம கேட்டிருக்கலாமோ. இப்ப அதுக்கு முன்னாடி அதை கேட்டிருந்தா, சிறியவர்களோ பெரியவர்களோ நம்ம சொல்லக்கூடிய உபதேசத்தை சிறந்த உபதேசம் எடுத்துட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கு. அப்ப நான் என்னுடைய அந்த குருட்டுத்தன்மையான எண்ணத்துல நான் இப்படித்தான் போவேன் அப்படின்னு எனக்கு ஒரு ரூட் வச்சிருக்கேன். சொல்லுவோம் இல்லையா, தேன் வழி தனி வழி அப்படின்னு யாராரோ சொல்ற ரூட்டை வச்சு நம்ம போனோம்னா என்ன ஆயிரும்? அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப அல்லாஹ் ரசூல் நம்மளுக்கு காட்டி கொடுத்த பாதை வண்டிங்கிற அந்த வண்டியை நம்ம செலுத்துறோம். ரூஹுங்கிற வண்டியை செலுத்தி போகும்போது அந்த உள்ளம்ங்கிற விளக்கு நம்மளுக்கு இருக்கணும். அந்த விளக்குல போகும்போது கரடு முரடுகள், துனியாங்கிறது கரடு முரடுகள் நிறைந்த துனியாதான். இந்த கரடு முரடுல நம்ம போய் சீராக்கி சிறப்பாக்கி நம்ம வாழ்ந்துட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா நம்மளுக்கு சொர்க்கம். அல்லாஹ் நாடினால்தான். அல்லாஹ் என்ன சொல்றான், சொர்க்கத்தின் கால் உள்ளே வைக்கும் வரை என்னுடைய சூழ்ச்சியை பத்தி நீங்க மறைவா மறந்து இருந்துராதீங்கிறான். சொர்க்கத்துக்குள்ள கால் வைக்கிறது வரைக்கும் என்னுடைய சூழ்ச்சியை மறந்துடாதீங்கிறான். அப்ப எந்த இடத்துல நம்மளை பிடிப்பான்னு தெரியாது. நம்ம நினைக்கலாம் நம்ம செஞ்சதெல்லாம் அமல் தான், நம்ம செஞ்சதெல்லாம் வெற்றி தான், நான் தொழுகதெல்லாம் தொழுகதான், நான் ஓதுனதெல்லாம் ஓதுனதான், எல்லாமே நமக்கு நாமளே என்ன சொல்லக்கூடிய ஆறுதல். நம்ம மலக்கு, நம்ம கூட இருக்கக்கூடிய மலக்கு நம்மளுக்கு ஆறுதல் சொல்லணும். அல்லாட்ட சொல்லணும், யா அல்லாஹ் இன்றைய அமல் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல் யா அல்லாஹ், நான் எழுதுனவனுக்கு தெரியும் ரப்பு, நீ எழுதி வச்சதை நான் திருப்பி எழுதியிருக்கேன். அல்லாஹ் கலாக்கத்துல எழுதுனதைத்தான் மலக்குமார்கள் நம்ம ஏட்டுல எழுதுறாங்க. அப்ப இன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய பெண்களாகப்பட்ட நாம நம்மளுடைய உள்ளத்தை எப்படி வச்சிருக்கோம்? நான் இப்ப பிரகாசமான லைட்டு போட்டு தான் என் வீட்டுல இருக்கேன், குரான் ஓதியில லைட்டு போட்டு தான் ஓதுவேன், திக்ரு ஓதியில நான் லைட்டு எல்லாம் போட்டிருக்கோம். நம்மளுடைய உள்ள வெளிச்சம் இல்லாம இருந்தா அதுல குப்பைகளை கொண்டு கொட்டுறது, நேரத்துகளை வீணாக்குறது, நம்மளுடைய செயல்பாடுகளை என்னென்னத்துலயோ கொண்டு கழிக்கிறது. இப்ப வந்து நம்மளை வந்து உலகமே எப்படின்னா அல்லாஹ் தாலா பாவத்திற்குள்ள காரண உலகமாக மாத்திட்டான். அப்ப உள்ள வலிமார்கள் இறைநேசர்கள்லாம் இருக்கும்போது இபாதத்துக்குரிய உலகமாக இருந்துச்சு.
அப்ப தவறு செய்வதற்கு அவங்க வெளியில போகணும், வேற என்னென்னமா தேடணும். ஆனா இப்ப நம்ம எதுவுமே இல்லை, எல்லாமே நம்மளுக்கு என்ன செய்யுது, உள்ளாங்கைக்குள்ள உலகம் வந்துருச்சு. உலகத்துக்குள்ள இருந்த பாவம் தானே செய்வோம். அப்ப அந்த பாவத்துல இருந்து நம்ம எப்படி மீட்சி பெறுறோம், அந்த பாவத்துல இருந்து நம்ம எப்படி வழிமுறை வண்டிங்கிற பாதையில போய் நம்ம சொர்க்கத்துல போய் சேர்றோமே, மெதுவா எடுத்து வைக்கக்கூடிய காலடியில நம்ம வெளிச்சத்தோட போறோமா, அந்த உள்ள நம்மளுடைய குருட்டு உள்ளத்தை இன்ஷா அல்லாஹ் சிறந்த உள்ளமாக மாத்துறோமா அப்படிங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்ததாக சொல்றாங்க, நம்மளுடைய உள்ளத்தை பத்தி சொல்லும் போது முத்திரையிடப்பட்ட உள்ளம்ங்கிறாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. பாவத்தால் முத்திரை வைக்கப்பட்டுருமா. எந்த உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா வைக்கிறான், எந்த உள்ளத்துக்கு அந்த முத்திரையை எடுக்கிறான் அறிஞ்சவன் அவன் மட்டும்தான். அல்லாஹ் அகலம். ஏன்னா கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் போதே முனாஃபிகளும் தொழுதாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின் சப்புல நிக்கக்கூடியவர்கள் முனாஃபிக்களே இருந்தாங்க. அப்ப அந்த அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, தொழுகைக்கு நேராச்சு வாங்க, என்ன எல்லாம் எங்க அங்கிட்ட நிக்கிறீங்க அப்படின்னு கூப்பிடக்கூடியவர்கள்லாம் இருந்தாங்க. பா வெளி தோற்றத்துக்கு எப்படி தெரியும்? அவங்க தொழுகையாளி தொழுகைக்கு கூப்பிட்டாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த முனாஃபிகளை பிரிச்சு காட்டினார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. இப்ப அவங்களுடைய உம்மத்தாக நாம இருக்கோம். நம்மளுடைய பாவத்தால் நம்மளுடைய உள்ளத்தை முத்திரை வச்சிடாம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இதுக்கு நான் கேட்ட கதை தான் இது. வந்து ஜமாலி ரூமி ரஹ்மத்துல்லாஹி சொல்லல, இந்த தோதுக்கு இந்த கதை சொன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்ல போறேன். இந்த கதையோட தான் முடிக்க முடியும் போல. அதாவது ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்தியாவுக்கு வந்துறாரு. அவருக்கு தமிழ் தெரியாது இல்லையா? வெளிநாட்டுக்காருக்கு தமிழ் தெரியுமா? தெரியாது இல்ல. ஒரு ஸ்வீட்டு கடைக்கு போறாரு. அங்கே ஸ்வீட்டு விதவிதமா இருக்கு. அங்கே வெளிநாட்டுல விதவிதமா அந்த ஸ்வீட்டுகள்லாம் தின்று பழக்கப்பட்ட நாவு என்னென்னத்தையோட அங்கே சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு நம்மெல்லாம் போட்டிருக்கிற ஒரு வழிமுறையான சாப்பாடுகள்லாம் இருக்காதுல்ல. இப்போ இதெல்லாம் பார்க்க கலர் கலரா இருக்கு. மூஞ்சி கூட பாருங்களேன், இப்போ எத்தனை முன்னாடிலாம் ஒரு மூணு கலர் நாலு கலர் தான் போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து நிறைய கலர்கள் இஷ்டத்துக்கும் போடப்படுது. அந்த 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 கலர் போட்டு வச்சா க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதை பார்த்து அவர் என்ன செய்யறாரு, எடுத்து எடுத்து சாப்பிட்றாரு. அப்ப வெளிநாட்டுக்காரனா இருக்கான், பணம் நம்மளுக்கு தந்துருவான்னு இவர் என்ன செஞ்சுட்டாரு, இந்தியக்காரர் எல்லா ஸ்வீட்டும் அவர் கேட்கறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. கையை காட்டி கையை காட்டி கேட்க கேட்க கொடுக்குறாரு. இவரையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டதுக்கு பிறகு பைசா கேட்டா அவர் சொல்றாரு, என்கிட்ட பைசா இல்லை, என்கிட்ட பைசா இல்லை, நீ கொடுத்த நான் வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்றது மாதிரி அவர் செய்கை இவரும் செய்யறாரு. இவனை நம்ம சும்மா விடக்கூடாது, இவனை பாடம் செலுத்திடணும் அப்படின்னு சொல்லி, வெளிநாட்டுக்காரன் தான், வெளிநாட்டுக்காரர் தானே, இவருக்கு பாசம் தெரியல, காசு இல்லை, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு அவர் முடிய தலைமுடியை மொட்டையடிச்சு கழுத மேல ஏத்தி, இந்த கரும்புள்ளி செம்புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தலையில எல்லாம் குத்தி கழுத மேல ஏத்தி நாலு பிள்ளைகளை விட்டு துரத்தி விடுறாரு. காசு போனாலும் போயிட்டு போது, இவருக்கு நம்ம பாடம் கற்பிக்கணும்.
இப்ப அந்த அவர் என்ன செய்யறாரு, போறாரு. அவர் அவருக்கு இது தெரியல, பிள்ளைகள்லாம் விளையாடுது, இவரும் சேர்ந்து சிரிச்சு போயிட்டாரு. வெளிநாட்டுக்கும் அவர் போயிட்டாரு. அந்த வெளிநாட்டுக்காரவங்க கேட்டாங்களா, இந்தியாவுக்கு போனீங்களா உங்களை எப்படி கவனிக்கணும்? இந்தியாக்காரவங்க எப்படி பிரமாதமா கவனிக்கிறாங்க தெரியுமா? வயிற்றுக்கு இனிப்பை கொடுத்து ஃப்ரீயா மொட்டை அடிச்சு தலையில டிசைன் போட்டு எல்லாம் காரு எல்லாம் போகாம அதுக்குன்னு ஒரு வாகனம் வச்சிருக்காங்க. அந்த வாகனத்தை வச்சு பிள்ளைகளை வச்சு பாட்டு பாடி என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்தியாக்காரங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா அப்படின்னு சொன்னாராம். இது நம்ம கேட்கறதுக்கு நகைச்சுவையாவோ ஒரு கதையாவோ நம்மளுக்கு இருக்கலாம். இப்ப நம்ம ஆகிறதுக்காரவங்க தான் எல்லாருமே. நம்ம சொந்த ஊரு இந்த ஊரு இல்ல. நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆகிறதுல இருந்து வெளிநாட்டுல இருந்தே வந்திருக்கோம். அந்த ஆகிறதுக்கு தான் நம்ம சொந்த ஊரு சொந்த வீடு. நம்மளுக்கு அங்கே போய் இருந்தாதான் நம்ம சொல்லுவோம்ல, எங்க எங்கேயோ அலைஞ்சிட்டு வந்து என் வீட்டுக்கு வந்த பிறகுதான் நிம்மதியா இருக்கு. என்னமோ அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு என்னமோ சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சது மாதிரி ஒரு ஃபீலிங் வருமா இல்லையா? எல்லாருக்குமே உள்ளது. என் தாய் வீட்லயே போய் உட்காந்துருங்களேன், கல்யாணம் முடிச்சுட்டு போன பிறகு, கல்யாணத்துக்கு முடிக்க முடியாது, தாய் வீடு ஒண்ணு தானே. கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு கணவர் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு அதுலயும் தனி கொடுத்தனம்னு இருந்துட்டு திருப்பி தாய் வீட்டுக்கு போனாலும் அங்க அஞ்சு நாள் ஆறு நாள் இருந்தாலும் தாங்குவது பல பேர் இருந்து தாங்கி இருந்தாலும் என் வீட்டுக்கு போனாதாம்மா நிம்மதியா இருக்கு. சொல்லுவோமா இல்லையா? நம்ம மட்டும் இல்ல, எல்லாரும் சொல்ற வார்த்தை. அதே மாதிரி நம்ம ஆகிறோங்கிற வீட்டுக்கு போக போறோம். வெளிநாடு நம்ம போய் தான் ஆகணும். நம்ம வெளிநாடு தான் நம்ம சொந்த ஊரு. இப்ப அல்ல நம்ம போன பிறகு கேட்கிறான், உங்களுக்கு துனியாவுல என்ன என்ன நான் உங்களுக்கு கொடுத்தேன், எல்லாம் உங்களுக்கு என்னன்னு உங்களை உபசரிச்சாங்க. அப்ப நம்ம யார் உபசரிச்சதை சொல்லுவோம்? யா அல்லாஹ், நீ என் சூரியனை எனக்கு க வெளிச்சமாக்கி கொடுத்த, சந்திரனை எனக்கு இரவுல இரவுல கூட எனக்கு வெளிச்சமாக்கி கொடுத்த, என்னை காற்றை கொண்டு என்னை குளிர்மைப்படுத்தின, என்னை வந்து மழையை கொண்டு என்னை பூமியை குளிர பசுமைகளை கொடுத்த, மரங்களை கொண்டு பழத்தை கொடுத்த, எல்லாமே உபசரிக்கக்கூடிய வாய்ப்புகளை மலக்குமார்களை கொண்டு எனக்கு தந்தரப்பு, என்னை என்னுடைய வசதி வாய்ப்பு அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மக்களையும் தந்தையா அல்லாஹ், குடும்பத்தை தந்தையா அல்லாஹ், இதையெல்லாம் தந்தது நீந்தாண்டு போய் சொல்ல போறோமா? இல்லை என் முயற்சியில இதையெல்லாம் அடைஞ்சிட்டேன்னு போய் சொல்ல போறோமா? நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். முத்திரையிட்ட உள்ளமாக நம்மளை ஆக்கிராம, பாவத்தை கொண்டு முத்திரை இட்டுறாம, நன்மைகளை கொண்டு ஒளி வீசக்கூடிய உள்ளமாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. முடிச்சிருமா? அடுத்தது நோய் பிடித்த உள்ளம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆறு நோய் நல்லவர்களால் தான் குணப்படுத்த முடியும். நம்ம உள்ளத்துல வரக்கூடிய ஆறு நோய்களை நல்லவர்களை கொண்டுதான் குணப்படுத்த முடியும். உடனே கேட்கலாம் நீங்க எல்லாம், நல்லவங்க யாரு?
நாம பிறருக்கு எந்த கெடுதியும் நினைக்காம நம்ம தனிமையில இருக்கையில கூட அடுத்தவங்களுக்கு துவா செஞ்சவர்களாக நம்ம குடும்பத்துக்கு நம்ம துவா செய்வோம்மா. என் புள்ள என் குடும்பம் என் புள்ள என் குடும்பம், அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆனா நம்மளுக்கு அறியாதவர்கள் தெரியாதவர்கள், இப்ப நம்ம சொல்றோம் ஈஸியா, பாலஸ்தீனத்துல என்ன குடும்பம் நடக்குது தெரியுமா, அல்லாஹ் தான் காப்பாத்தணும் பொதுவா சொல்லிடுவோம். நம்ம தனிமையில இருக்கும் போது அந்த சூழ்நிலையில நம்ம நின்றா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்து துவா கேட்டா அல்லாஹ் நம்மளுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம அந்த ஆபத்தையும் நீக்கி நம்மளையும் வாழ வைப்பான். அப்ப அப்படிப்பட்ட அந்த அந்த எண்ணம் வந்துருச்சுனால நம்மளும் நல்லவங்க தான். நம்ம அல்லாஹ் ரசூல் சொன்ன கட்டளைப்படியே வாழ்ந்துட்டோம்னா அல்ல நம்ம நல்லவங்க தான். அப்ப நம்ம அந்த அடிப்படையில ஆறு நல்லவர்கள் வேணும். அதுல அந்த நோய் என்ன நோய்ங்கிறத முதல்ல பார்ப்போம், அதுக்கு பிறகு அதுல உள்ளதை பார்ப்போம். முதல் நோய் என்ன தெரியுமா? பெருமை. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. பெருமைக்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நான் ஒரு காய்ந்த ரொட்டியை திங்கக்கூடிய அடிமையின் மகன்டாங்க. அப்துல்லாவின் மகன் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஈரு உலக தலைவர், ஈரு உலகத்துக்கும் சிறப்பாக அல்லாஹ் தஆலா வழிகாட்டியாக தந்த ரஹ்மத்துலில் ஆலமீன் சொன்ன வார்த்தை. அவங்க பெருமையா ஏதாவது சொன்னாங்களா? ஆனா இன்னைக்கு நம்ம பெருமை என்ன என்னன்னு பண்றோம், நம்மளை எல்லாரும் மதிக்கணும், எல்லாரும் மதிக்கணும் மதிக்கணும்னு ஒரு இடத்துக்கு போனா இங்க விதிதமா வாங்குவோம். அது நல்லா பார்த்தாச்சு. மதிப்புங்கிறது அல்லாஹ்வா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட். அப்ப இந்த பெருமையில இருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கணும்டா. அல்லாஹ் நம்மளை எப்படி பாதுகாப்பானா? அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம கடைசி வரைக்கும். நம்மளுடைய வேலைகளை நம்ம செய்த வண்ணம் நம்மளுடைய மரணம் வரும். நம்ம புரிஞ்சுக்க, நம்ம வேலை வேலையை செய்த வண்ணம்னா எந்தெந்த வேலைன்னு புரிஞ்சுக்குங்க. சாப்பாடு, மலம், ஜலம், இது இந்த இந்த வேலை தானே நம்ம வேலை. நம்ம அந்த வேலைங்கிறது நம்மளே நம்ம செய்யறது. பரிசுத்தமாகிறதுக்குள்ள ஒழு. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு ஒளி செய்யற விவரத்தை கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து லெட்டின் மேல இருக்கு, பாத்ரூம் கீழே இருக்கு. ஒளி செய்யறதுக்கு தான் பாத்ரூம் அந்த இடம். யாரும் தயவு செய்து மேல நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு கீழே அதுல வந்து ஒளி செய்யலாம். ஒளி செய்த இடத்தில், அதாவது சிறுநீர் கழித்த இடத்தில் ஒளி செய்வது வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லாருக்கும். நம்ம இந்த இங்க மட்டும் கிடையாது, நம்ம மதரசாவில தான் இப்படி இருக்குன்னு இல்லை, நம்ம வீட்லயுமே நம்ம குளிக்கிற இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அது போயிட்டு வர்றது கொஞ்ச நேரம் தான் ஆகும். நம்ம என்ன சொல்லுவோம், பரவாயில்லை இவ்வளவுதான் இடம் இருக்கு. நம்ம சலுகை அடிப்படையில நம்ம என்ன செஞ்சிடறோம், இது பண்றோம். ஆனா நம்ம ஒழு நம்மளுக்கு எங்க வரைக்கும் வரணும், கியாமத்து நாள் வரைக்கும் ஒழுவோட வரும் வரணும். நம்ம நினைக்கலாம் மௌத்தா போயிரும், மண்ணில் கொண்டு அடைக்கிறாங்க, அதுக்கு பிறகு எழுப்பும் போது ஒழுவோடையா வரப்போறோம். நிர்வாண நிலையில தானே அல்லாஹ் எழுப்புவான். எல்லாத்துக்கும் மேல ஒழு நம்மளுக்கு கவசமா இருக்குமாம்மா. ஒழுங்கிறது நம்மளுக்கு கவசமாக கொடுக்கப்படும். அல்லாஹ் நம்மள அனைவரையும் அந்த ஒழுங்குற அந்த ஒளியை நம்மளுக்கு அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. நம்ம சாதாரண கிடையாது நம்ம செய்யக்கூடிய ஒழுலாம். அப்ப நம்மளுக்கு நம்ம வந்து மலம் ஜலத்தை சுமந்து தெரியக்கூடிய ஒரு செப்டிக் டேங்கு தான் நம்ம. அந்த ஒரு கொஞ்ச நேரம் நம்மளுடைய நம்ம நம்மளுடைய உபதைகளை நீக்காம இருந்துட்டா என்ன வேதனைப்படுறோம். அது வெளியேறட்ட அதுக்கு பணம் கொடுத்து வெளியே எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒவ்வொரு நோய்க்கு எல்லாம் தந்திருக்கானே அல்லாஹ் பாதுகாக்க நம்மள அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். அப்ப அவங்களுக்கு நம்ம எப்படி துவா செய்யணும், அவங்களுக்கு இதுல சிஃபா கொடுத்துரு ரப்பி அப்படின்னு துவா கேட்கணும் இல்லையா? அப்ப அல்லாஹ் தஆலா மலஞ்சலத்தை நம்ம சுமந்து தெரியக்கூடிய ஒரு செப்டிக் டேங்கி என்ன பெருமை என்ன வேண்டி கிடக்கு. நம்ம ஒரு ஒரு குப்பை வண்டி போகும், நம்மளுக்கு முன்னால போகுதுன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம், பெரிய இதா மூக்க பொத்துவோம். அந்த நாத்தம் எங்க இருந்து வந்துச்சு, நம்மகிட்ட இருந்தானே வந்திருக்கு. சுத்தப்படுத்தணும். அதை நாத்தம்னு சொல்லும் போது நம்ம யாருன்னு நம்ம முதல்ல புரியணும். அப்படிப்பட்டவங்க நம்ம பெருமைக்கு என்ன, நான் யாருன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அல்லாஹ்வின் அடிமை, ரசூலின் முஹப்பத், அவங்களுடைய உம்மத்தாக அல்லாஹ் தந்திருக்கான். அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியத்தை, சலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை, சலாம் கூறக்கூடிய பாக்கியத்தை, ஒருவருக்கு ஒருவர் சிரிக்கக்கூடிய பாக்கியத்தை, உறவுகளாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ரசூலின் உம்மத்தை கொண்டு தானே தந்திருக்கான். கதிஜா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க இல்லையா, அஞ்சு விஷயம். நீங்க உறவுகளை நேசிக்கிறீர்கள், விருந்தோம்பல் செய்கிறீர்கள், ஏழை எளியவருக்கு உதவுகிறீர்கள், கஷ்டப்படுபவர்களை தாங்குகிறீர்கள். நீங்கள் வந்து அல்ல எல்லாருக்கும் நீங்க பேர உபகாரமா இருக்கையில அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கதிஜா ரலியல்லாஹு தஆலா சொன்ன இந்த ஐந்து விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கையில வரும் வரணும். வந்துட்டாலும் பெருமை நம்மளுக்கு இல்லை. இதையெல்லாம் தந்த ரப்பு தான் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரியக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் நாடினால் இந்த நோய் என்னென்ன அடுத்த நோய்ங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், நஸ்ரதல் பத்ரு அலைனா ஃபதப மின் உல்புதூர் மிஸ்ல உஸ்க மா ரஅய்னா ஹது யா வஜா சுரூரி, அன்த சம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி, அன்த ஏசிரு அன்த மிஸ்பாஹு சுதூரி யா ஹபீபி யா முஹம்மத் யா அருஸ் அல்லாஹிபைனி யா முஅய்யத் யா முமஜ்ஜத் யா இமாம் அல்-கிப்லதைனி மன் ரஆ வஜ்ஹக யஸ்ரா யா கரீம் அல்-வாலிதைனி ஹவுலுக சபில் முபர்ரா ரிதுனா யௌமன் நுசூரி அன்த ஹம்மர் الخطايا وذنوب الموبقات أنت ستار المصابي ومقيل الحسرات يا ولي الحسنات يا رفيع الدرجات كفروا عني ذنوبي وقولي عن سيئاتي علم سر وأخفى مستجيب الدعوات ربي ارحمنا جميعا بجميع الصالحات ربي ارحمنا جميعا بجميع الصالحات ربي ارحمنا جميعا بجميع الصالحات لا إله.